ஹாய் டியூட், நான் உங்கள் சூர்யா. இன்றைய கோடைக்கால பானத்தில் நம்ம பார்க்க போவது முலாம்பழம் ஜூஸ். முலாம்பழத்தில் இவ்வளோ நன்மைகளா? அடடே, இது தெரியாமல் போச்சே. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கோடைக்காலத்தில் மிக எளிதாக கிடைக்கக்கூடிய பழங்களில் ஒன்று முலாம்பழம். கோடைக்காலத்தினால் ஏற்படும் உடல் சூடு மற்றும் உடல் சூற்றினால் ஏற்படும் நோயிலிருந்து தற்காத்து கொள்ள இப்பழச்சாற்றினை அருந்தலாம். முலாம்பழத்தில் vitamin A, vitamin B1, vitamin B6, vitamin K, இரும்புச்சத்து, பொட்டாசியம், தாமிரச்சத்து, ஃபோலிக் ஆசிட் போன்ற எண்ணற்ற ஊட்டச்சத்துக்கள் அடங்கியுள்ளது. முலாம்பழச்சாற்றினை அருந்தி வந்தால் கண் எரிச்சல், கண் சூடு, பித்தம், கண் சிவப்பு, கண்புரை போன்ற பாதிப்புகள் குணமாகும். அம்மை போன்ற வெயிலின் தாக்கத்தினால் ஏற்படும் நோயிலிருந்து தற்காத்து கொள்ள முலாம்பழச்சாற்றினை அருந்தலாம். காய்ச்சல், வயிற்றுப்போக்கு போன்ற நீர்ச்சத்து குறைபாடு உள்ள நோய்களுக்கு இப்பழச்சாற்றினை அருந்துவதால் சரி செய்யப்படும். சிறுநீரக பாதிப்பிற்கு சிறந்த உணவாக முலாம்பழம் பயன்படுகிறது. உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து இரத்த ஓட்டம் சீராக உதவும். முலாம்பழத்தில் அதிக அளவு நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் உள்ளதால் வயிறு இரைப்பை குடல் சார்ந்த பிரச்சனையும் சரி செய்யப்படும். வயிற்றுப்புண், நெஞ்செரிச்சல், மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைக்கும் நல்ல பலன் தரும். இதய ஆரோக்கியம் மற்றும் புற்றுநோய் வராமல் பாதுகாக்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். நம்ம சேனலுக்கு அடுத்தடுத்த வீடியோ பார்ப்பதற்கு முன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.